liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் டாக்டர் பொன்ராஜ் வெள்ளச்சாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அசீஸ்.
ஆளுநருக்கு எதிராக தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் மசோதாவை விரைந்து நிறைவேற்ற மாட்டுறாரு, துணைவேந்தர் நியமனத்தில் இடைஞ்சல் கொடுக்குறாருன்னு சொல்லி பல்வேறு வழக்குகளை போட்டிருக்கிறாங்க. இந்த வாரம் இறுதி விசாரணைன்னு ஏற்கனவே உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சு. இப்போ ஆளுநருடைய நடவடிக்கைகள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதாவது தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம்னு சொல்கிறாரு. வடகிழக்கு மாணவிகள் இங்கே அதிகமாக படிக்க வராங்க, இதை பாதுகாப்பான மாநிலமாக உணர்றாங்க அப்படிங்கிறாரு. தமிழ்நாடு அரசு கடந்த வாரம் சட்டமன்றத்தில் பெண்களுக்கு எதிரான நடக்கக்கூடிய குற்றங்களுக்கு அதிகபட்ச தண்டனை அந்த மசோதாவை ஆளுநர் நிறைவேற்றிட்டு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சிருக்கிறாரு. ஆளுநருடைய அந்த திடீர் மாற்றத்தை எப்படி பார்க்குறீங்க?
எல்லாம் உச்சநீதிமன்றம் கம்பெடுத்த உடனே, சாட்டை எடுத்த உடனே இது சவர்க்கார் வழி வந்தவர் தானே ஆளுநர். அதனால் வந்து தானாக அவர் வந்து நடிக்கிறார். நான் அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன், எனக்கு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது, தமிழ்நாடு அரசை நான் பாராட்டுறேன்றதெல்லாம் வந்து ஒரு நாடகம். அப்போ நாடகத்தை ஆளுநர் நிறைவேற்றுகிறார். அவருடைய அரசியல் சாசன சட்டத்தின்படி நிறைவேற்றக்கூடிய அந்த கடமைகளை நிறைவேற்றாமல் ஆளுநர் எத்தனை மசோதாக்களை கிடப்பில் போட்டிருக்கிறார். பல்கலைக்கழக திரு சட்ட திருத்த மசோதா, பல்கலைக்கழக துணைவேந்தர்களை நியமிக்க விடாத வகையில் எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு அவர் வந்து ஆளுநர் வந்து தமிழக அரசை செயல்பட விடாமல் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தர் இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸை கிரியேட் பண்ணிகிட்ருக்கார். அப்போ இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ் நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு காரணமானவர்களை ரிமூவ் பண்ண வேண்டிய பொறுப்பு மத்திய அரசுக்கு இருக்குது. அப்போ ஒரு ச தம் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டசபை, தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு மாநிலத்தில் ஒரு எக்ஸ்டர்னல் டிஸ்டர்பன்ஸோ இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸோ வந்துச்சுன்னா அந்த டிஸ்டர்பன்ஸை வந்து சரி பண்ண வேண்டிய பொறுப்பு மத்திய அரசுக்கு இருக்குது. அப்போ அந்த டிஸ்டர்பன்ஸை எக்ஸ்டர்னல் டிஸ்டர்பன்ஸ் இல்லை இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸை கொடுத்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி நடத்த விடாமல் அனைத்து மசோதாக்களையும் கிடப்பில் போட்டு எந்த மசோதாவையும் நிறைவேற்ற விடாமல் செய்யக்கூடிய ஒரு ஆளுநருக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து சாட்டை எடுத்து அடித்தால்தான் வலிக்கும், நான் வந்து கவர்னர் என்ற உணர்வே வரும், அதுவரை நான் பிஜேபி தலைவர், மாநில தலைவர் என்று அண்ணாமலைக்கு போட்டியாக இவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் இங்கு. எனவே வந்து அவருக்கு வந்து உச்சநீதிமன்றம் இன்றைக்கு சாட்டையை சுழற்றியவுடன் ஏதோ ஒரு சவர்க்கார் வழியில் வந்த ஆளுநர் திரு ஆரிய ரவி இன்றைக்கு இந்த வேலையை கையெடு இந்த இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன டோக்கன் டோக்கன் ஆஃப் அப்ரிசியேஷன் மாதிரி
இல்லை, கடந்த வாரம் தான் சொல்லியிருந்தாரு தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நடக்கக்கூடிய சூழலை பார்க்கும்பொழுது ஒரு எமர்ஜென்சி காலகட்டம் போல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ திடீர்னு மாற்றம் இருக்கும்போது எப்படி அதை பார்க்குறீங்க?
இன்றைக்கி தான் சுப்ரீம் கோர்ட் அடிச்சிருச்சுல்ல, பதில் சொல்லணும்ல, அந்த டேட்டு அஞ்சு நாளுக்குள்ளே டைம் கொடுத்துருச்சுல்ல. அப்போ அதுக்குள்ளே வந்து நிலைப்பாட்டை மாட்டுக்குன்னா அப்புறம் சவர்க்காருடைய வழிவந்தவர் தானே அவர், சவர்க்காருடைய வாரிசு தானே அவர் ஆர் என் ரவி. அப்போ அந்த சவர்க்காருடைய வாரிசு சவர்க்காரை போல தானே இருப்பார் அவர். அதனால் வந்து அவர் வந்து அவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே இதற்கு தான் வந்து ஆர் என் ரவி என்ற ஒரு நபர் கவர்னர் என்ற பதவியில் இருந்து கொண்டு ஒட்டுமொத்த அரசியல் சாசன சட்டப்படி பதவியேற்றுக்கொண்டு அந்த அரசியல் சாசன சட்டத்தையே மீறி நடந்து கொண்டிருக்கிறார் என்பது இன்றைக்கு உச்சநீதிமன்றம் சாட்டையை சுழற்றியுடன் தான் இவருக்கு தெரிகிறது போல தெரியுது. எனவே வந்து இவருக்கு மிரட்டினால் காலில் விழக்கூடியவர் தான் இந்த ஆர் என் ரவி.
இல்லை, இன்னொரு பக்கமும் ஒரு கேள்வி இருக்குது. அதாவது பதவிக்காலம் முடிந்து விட்டது, இன்னும் அவரை ஏன் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குல்ல, அதெல்லாம் எப்படி பார்க்குறது?
இங்கே தான் வந்து பிஜேபி ஆட்சியில் எந்த விதமான ஆளை சொல்லு ரூலை சொல்கிறேன், அவ்வளோதான். எந்த விதமான சட்ட மாண்புகளும் எந்த விதமான அரசியல் சாசன சட்டத்தினுடைய மரபுகளும் இங்கு பிஜேபி ஆட்சியில் கடைபிடிக்கப்படுவதில்லை. அப்போ வந்து ஆளுநர் பதவி முடிந்த பிறகு எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்கணும். இல்லை எக்ஸ்டென்ஷன் இல்லாமல் அடுத்த அறிவிப்பு வரும் வரை தொடர்கிறார் என்ற அறிவிப்பும் வரலை, அவர் தொடர்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது வந்து இதுதான் பிஜேபி ஆட்சியினுடைய லட்சணம். எனவே அவர்களுக்கு எது தேவையோ அதை செய்வார்கள், அவர்களுக்கு எது வசதிப்படுகிறதோ அதை உருவாக்குவார்கள். ஆனால் பிஜேபி அரசு ஆளுநர் ஆர் என் ரவியை எவ்வளவு நாள் தமிழகத்திலே ஆளுநராக வைத்திருக்கிறாரோ அவ்வளவு நாள் திமுக ஆட்சிக்கு எந்தவித பங்கமும் இல்லை. திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும். ஆர் என் ரவி இருக்கும் வரை கண்டிப்பாக திமுக ஆட்சிக்கு வந்து கெயின் தானே ஒழிய லூஸ் கிடையாது. ஆனால் திமுக ஆட்சி நடத்தப்பட மாட்டார். அப்போ என்னாகும், அடுத்த அடுத்த தேர்தல் வரை ஆர் என் ரவி கவர்னராக தொடர்ந்தால் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தம்பிங் மெஜாரிட்டியோட திமுக ஆட்சிக்கு வரும் என்பது உறுதி.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் பதிமூணு அமாவாசை தான் திமுகவுக்கு இருக்குன்னு சொல்கிறாரு ஒரு புறம், இன்னொரு புறத்தில் பாஜக கூட கூட்டணியே இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஆனால் இன்றைக்கு நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு, எடப்பாடி வந்து ரைடு விட்டுலாம் பணிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, பேசினாலே பாஜக வந்துடுவாருன்னு சொல்லி அவர் ஒரு கருத்து சொல்கிறாரு. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
அது உண்மைதான். அது வந்து நீங்கள் வந்து எடப்பாடி இப்போ டிவி விவாதத்துக்கெல்லாம் ஆள் அனுப்புகிறாரு. ஏடிஎம்கேல ஒரு அமைச்சர்கள் கூட கிடையாதா? பழைய முன்னாள் அமைச்சர்கள் கிடையாதா? ஏடிஎம்கேல முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் யாருமே டிவி விவாதத்துக்கு வர மாட்டீங்களா? டிவி விவாதத்துக்கு அனுப்புகிற அத்தனை பேருமே ஆர்எஸ்எஸ் பின்புலம் கொண்ட அதிமுகவில் ஊடுருவிய நபர்களைத்தான் அதிமுகவினுடைய பேச்சாளர்களாக எடப்பாடி அனுப்புகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவர்கள் ஆர்எஸ்எஸ்ஸினுடைய கைக்கூலிகளாக மாறி எவ்வளவோ நாளாகிவிட்டது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகமாக மாற்றி எவ்வளவோ நாளாகிவிட்டது என்பதுதானே உண்மை. அது நீங்கள் வந்து இப்போ மோடியும் அமித்ஷாவும் அதிமுகவை இதோடு ஓய்த்து விடுங்கள் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த உத்தரவை எடப்பாடி பழனிசாமி நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். இருபது சதவீத வாக்குகள் இன்றைக்கு ஒஸ்டான நிலைமையில் இருபது சதவீதம் பேர் மக்கள் வந்து அதிமுகவுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில். இந்த இருபது சதவீதம் வந்து எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் உருவாக்கிய எந்த பக்கமும் மாறாத வாக்குகள்.
உங்ககிட்ட இருந்த இருபத்தஞ்சு சதவீதம் வாக்குகள் உங்களை விட்டு போய்விட்டது. நாற்பத்தஞ்சு சதவீதம் வாக்குகளை பெற்று ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினாலிலே ஆட்சி கட்டில் அமர்த்தினார். அதில் இருபத்தஞ்சு சதவீதம் வாக்குகள் எடப்பாடி பழனிசாமியை விட்டு போய்விட்டது, அதிமுகவை விட்டு போய்விட்டது, ரெட்டலை விட்டு போய்விட்டது. எங்கே போச்சு? பிஜேபிக்கு போயிருச்சு, நாம் தமிழருக்கு போயிருச்சு, திமுகவுக்கு போயிருச்சு. ஓகே, இந்த வாக்குகளை இழந்த வாக்குகளை, இப்போ சிறுபான்மையினர் வாக்குகள் உங்களை விட்டு மொத்தமாக போயிடுச்சு. ஏழை எளிய தலித் மக்களது வாக்குகள் உங்களை விட்டு மொத்தமாக போயிடுச்சு. மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களில் நூற்றி பதினாறு ஜாதியை சேர்ந்த வாக்குகள் உங்களை விட்டு போயிடுச்சு. ஏன்னா பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடை நீங்கள் அமல்படுத்துறதுனால, ஒரு ஒரு புரிதல் இல்லாமல் அமல்படுத்தியதுனால, அதையும் ஒழுங்காக நிறைவேற்றதுனால வன்னிய மக்களது வாக்குகள் உங்களை விட்டு போகுது. அப்போ நீங்கள் என்ன வந்து எதை நம்பி நிற்கிறீங்க? திமுக அரசின் மேல் ஏற்பட ஏற்படக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சினால நீங்கள் ஜெயிச்சிடலாம்னு நீங்கள் நிற்கிறீங்களா? இன்றைக்கு எந்த வகையில் பிஜேபி உங்களை வந்து என்னவா எடுத்திருக்கு? என் நேரமும் உங்களை வந்து வளைச்சி போட்டுக்கலாம், என் நேரமும் உங்களை வந்து கைக்குள்ளே கொண்டாந்துக்கலாம். அண்ணாமலை தானே உங்களுக்கு பிரச்சனை, அண்ணாமலையை மாற்றிட்டா நீங்கள் வந்துடுவீங்கன்னு தானே இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை இருக்குது. அப்புறம் எப்படி உங்களை நம்பி சிறுபான்மை மக்கள் வருவாங்க, உங்களை நம்பி தலித் மக்கள் வருவாங்க, உங்களை நம்பி மிகவும் பிற்படுத்தப்பட்ட விளிம்பு நிலை மக்கள் உங்களை நம்பி எப்படி வருவாங்க? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னா ஒரு இன்க்ளூசிவான கட்சி, அனைவருக்குமான கட்சி. திமுகனா ஒரு அனைவருக்குமான கட்சி. இந்த ரெண்டுடைய கேரக்டரை என்னைக்கு நீங்கள் இழந்தீங்களோ அன்றைக்கு அந்த கட்சி முகவரி இல்லாமல் அழிந்து போகும் என்பது உன் நிச்சயம், நிதர்சனம். இந்த நிதர்சனத்தை புரிந்து கொள்ளாமல் எடப்பாடி பழனிசாமி நடந்து கொண்டிருக்கிறார், கட்சியை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அந்த கட்சி எப்படி மீண்டெழும்? அந்த
உறுதியாக சொல்கிறார்ல, பதிமூணு அமாவாசைக்கு பிறகு அதிமுக ஆட்சி தான்.
அதிமுக ஆட்சி வேணால் அவர் வந்து அவர் வீட்டில் வந்து எடப்பாடியில் வேணால் அவர் ஆட்சி அமைச்சிக்கலாம். தமிழக சட்டமன்றத்தில் அமைக்கணும்ல ஆட்சி எப்படி அமைப்பீங்க? உங்கள்கிட்ட நீங்கள் ஈரோடு இடைத்தேர்தல் உங்களுக்கு கிடைத்த வரப்பிரசாதம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இப்போ உங்களுக்கு கிடைத்த வர ஒரு ஒரு வருஷம் தான் இருக்குது. இந்த ஒரு வருஷத்தில் நீங்கள் திமுக அரசின் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு, திமுக அரசின் மீது வைக்கக்கூடிய அனைத்து குற்றச்சாட்டுகளையும் மக்கள் மன்றத்தில் எடுத்து வைத்து ஏற்கனவே இருபத்தஞ்சி சதவீத வாக்கு வாங்கியிருக்கீங்க ஈரோடு இடைத்தேர்தலில். இந்த முறை திமுக அரசு அதனுடைய இறுதி கட்டில் இருக்குது, இறுதி ஆட்சி கட்டில் இருக்குது. இப்போ வந்து அதனுடைய ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் அதிகமாக இருக்குது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, இத்தனை பிரச்சனைகள் இருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை வந்துச்சு. இது மாதிரி பல்வேறு பிரச்சனைகளில் வந்து திமுக அரசு செயல்படலைன்னு சொல்லி திமுக அரசை குற்றம் சாட்டி மக்கள் மத்தியில் கொண்டு போய் பிரச்சாரம் பண்ணி இருபத்தஞ்சி சதவீத வாக்குகளை போன முறை பெற்ற எடப்பாடி இந்த முறை முப்பது சதவீத வாக்குகளை பெற்றிருந்தால் பிஜேபி நிற்கலை. நாம் தமிழர் வந்து பெரியாரை பழித்து பேசி பெரியாரை அவதூறு செய்து அங்கு தன்னைத்தானே சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிட்டாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் பி திமுகவை எதிர்த்து நின்றுக்கணுமா இல்லையா?
புறக்கணிச்சது எடப்பாடி அவர்களுடைய அரசியல் சாணக்கியத்தனமா பார்க்குறீங்க?
என்ன அரசியல் சாணக்கியத்தனை புண்ணாக்கு தானே? நீங்கள் வந்து ஜெயிச்சிருக்கணும்ல, நின்றுக்கணும் இல்லை? நின்றுருந்தா தானே இருபத்தஞ்சி சதவீதம் முப்பது சதவீதம் ஆக்குனீங்கன்னா உங்கள்கிட்ட இன்றைக்கி கூட்டணிகிட்ட யார் இருக்கா? உங்கள்கிட்ட கூட்டணியில் தேமுதிக மட்டும்தான் இருக்குது, எஸ்டிபிஐ இருக்குது. மிச்ச பிஜேபியோட சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை கூட்டணி கட்சிகளும் நீங்கள் ஒரு அஞ்சு பர்சன்ட் கூட வாங்கினா உங்கள் பின்னால் வந்துடுவாங்களா இல்லையா? பிஜேபியை தனிமைப்படுத்திடுவாங்களா இல்லையா? ஆயிருக்குமா ஆயிருக்காதா? பிஜேபி தனிமைப்பட்டிருக்குமா இல்லையா? பிஜேபியை தனிமைப்படுத்தி பிஜேபியை தனியாக நிற்க வச்சு பிஜேபி கூட இருக்கக்கூடிய அனைத்து கூட்டணி கட்சிகளையும் உங்கள் பின்னால் பாமக உட்பட தமாக உட்பட எல்லாரையும் உங்கள் பின்னால் கொண்டாந்துருந்தீங்கன்னா இன்றைக்கு அது அரசியல் சாணக்கியத்தனமாக ஆயிருக்கும். உங்களை நம்பி எப்படி வருவான்? இப்படி ஓடுனீங்க, பயந்து ஓடுனீங்கன்னா உங்களுக்கு எப்படி புருவாகும்? ஏன் எத்தனை இடைத்தேர்தலில் வந்து ஆளுங்கட்சியை எதிர்த்து ஜெயலலிதா ஜெயிக்கலையா? மருங்காபுரி இடைத்தேர்தலில் ஜெயிக்கலையா? மருங்காபுரின்னு இன்னொரு ஊரில் ஜெயிச்சாங்கல்ல. கலைஞர் ஜெயிக்கலையா இடைத்தேர்தலில்? எம்ஜிஆர் ஜெயிக்கலையா? அப்போ இடைத்தேர்தல்னாலே வந்து ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கணும் என்ன கட்டாயம் என்ன இருக்குது? மக்கள் வந்து சரியில்லை மாற்ற வேண்டும் என்று நினைத்தால் இடைத்தேர்தலை பயன்படுத்துவார்கள், பணம் எவ்வளோ கொடுத்தாலும் சரி. இந்த வாய்ப்பை தவற விட்டு சென்ற எடப்பாடி எப்படி வந்து இப்போ பலமான கூட்டணியை கட்டமைக்க முடியும்? எப்படி வந்து இவர் வந்து இரண்டாம் இடத்திற்கு வரக்கூடிய அளவுக்கு கூட்டணியை கட்டமைக்க முடியும்? இன்றைக்கு பிஜேபி ஆட்சியில் இருக்குது, மத்தியில் மோடி பிரதமராக இருக்கார். அவரை பார்த்து பயந்து அவரை சுற்றி இருக்காங்க. இன்றைக்கி டிடிவி தினகரன், ஓபிஎஸ், பாட்டாளி மக்கள் கட்சி ராம்தாஸ், அப்புறம் வந்து தமாக ஜி கே வாசன், இந்த சின்ன சின்ன கட்சிகள்லாம் மொத்தமாக அவர்கிட்ட இருக்காங்க. எப்படி உங்கள் பின்னால் வருவாங்க? எப்படி வருவாங்க? எப்படி உருவாக்க போகிறீங்க? விஜயை நம்பி விஜய் வந்துடுவாருன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விட விஜய் ப்ரூவ் பண்ணவரா அவர்? அப்போ உங்கள் நிலைமையை இன்றைக்கி பரிதாபமான நிலைமைக்கு உள்ளாக்கி நீங்களே வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி ஜெயிப்பீங்க? பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு வந்தால் ஜெயிச்சிருவீங்களா? என்ன சார் அது? அது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜின்றது வந்து உடனடியாக நடக்கிறது இல்லை. அப்போ நீங்கள் என்ன மக்களுக்கு ம மக்களது மக்கள் தானே ஓட்டு போடுறாங்க. இத்தனை கூட்டணி கட்சி சேர்ந்தாலுமே மக்கள் உங்களை நோக்கி வரணும். மக்கள் உங்களை நோக்கி வருவதற்கு நீங்கள் எந்த அளவுக்கு ரிலையபிளான ஆள், நம்பிக்கைக்குரிய ஆள், எந்த அளவுக்கு சொன்ன சொல்ல மாறாத ஆள், எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு நல்ல தலைவன், எல்லாரையும் எல்லா அனைத்து ஜாதிகளையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு தலைவனாக நீங்கள் எப்போ பரிணாமிப்பீங்க? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக நீங்கள் நிரூபிச்சிட்டீங்க. ஆனால் என்றைக்கு நீங்கள் வந்து மக்கள் தலைவராக, மக்கள் முதல்வராக என்றைக்கு நீங்கள் மாற முடியும்? மாறினா தான் ஜெயிக்க முடியும், இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. இன்றைக்கு இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு போக வேண்டிய நிலைமைக்கு நீங்கள் ஆளாக்கப்பட்டு விட்டீர்கள் என்பதை எடப்பாடி உணராத வரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாய்ப்பில்லை.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
Thank you thank you.